சொல்லு நந்தினி, ஏதோ கேட்கணும்னு சொன்னேன், சைலண்டாகவே இருக்க.
இல்லை, நான் கேட்டால் நீங்கள் எதுவும் தப்பா?
அதெல்லாம் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டேன், எதுனாலும் கேளு.
அத்தா, உங்கள் அம்மா அப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்களா? நீங்கள் எதுக்கு வேண்டான்னு சொன்னீங்க? இப்போ வரைக்கும் நான் அதை பற்றி கேட்கல. இன்னைக்கு கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான். நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா என்ன?
இப்போ என்ன, நான் யாரையாவது லவ் பண்ணுறேனான்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதானே?
அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னீங்க? அதையும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எதுக்கு என்ன பிடிக்கல? நல்லா தான் பேசுகிறீங்க, நானும் உங்ககிட்ட நல்லா தான் பேசுகிறேன். ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மட்டும் ஏன் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு நான் கிடையாதோ? ஒரு வேளை நான் அழகா இல்லைன்னு நினைக்கிறேன்.
நந்தினி ஒரு நிமிஷம் இங்கே பாரு. நீ அழகா இல்லை, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு நீ கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் உங்களுக்கு என்ன பிடிக்கல?
அது வந்து எப்படி சொல்கிறதுக்குன்னு எனக்கு தெரியல.
நீங்கள் யாரையாச்சும் லவ் பண்ணுறீங்களோ?
ஆமாம், நான் ஒரு பொண்ணை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன்.
நிஜமாவா?
ம் ஆமாம் நந்தினி.
அந்த பொண்ணு என் விட ரொம்ப அழகா இருக்குமோ?
ம் ரொம்ப அழகா இருப்பா.
என்கிட்ட இல்லாதது அப்படி என்னதான் இருக்கு அவகிட்ட?
ஆ அப்படி எனக்கு கம்பேர் பண்ணியெல்லாம் பேசுறது பிடிக்காது. வேணும்னா அவளை பற்றி சொல்லுங்க.
ம் சொல்லுங்க.
எனக்கும் அவளுக்கும் ஒரே வேவ்லேருந்து. எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் அவளுக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவளை பிடிக்கிறத விட அவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அவள் கூட இருக்கும்போது என்னோட கஷ்டம், எனக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எதுவுமே எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகத்திலே வராது. நான் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன்.
ஓ அப்படியா?
ம் ஆமாம். ஃபஸ்ட்டு அவள் தான் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னான். நான் ஃபஸ்ட்டு முடியாது அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் பேச பேச எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சி போச்சு.
அப்போ நீங்கள் அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களோ?
ம் ஆமாம் நந்தினி, லவ் பண்ணால் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். அதனால தான் அம்மா அப்பா கேட்கும்போது முடியாதுன்னு சொன்னேன். சரி, இப்போ நீ என்கிட்ட கேட்டல, அது மாதிரி நான் கேட்கட்டுமா?
என்ன?
நீ யாரையாச்சும் லவ் பண்ணுறியா என்ன?
ம் ஆமாம், நானும் லவ் பண்ணுறேன் தான். எப்படி நம்ம ரெண்டு பேரோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்களே முடியாதுன்னு சொல்லிட்டீங்க.
எது லவ் பண்ணுறியா? யார?
ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன்.
ம் இப்போதைக்கு அந்த பொண்ணை பற்றி உனக்கு சொல்கிற ஐடியால இல்லை.
அப்போ நானும் சொல்ல மாட்டேன்.
சரி, உன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டா இல்லை காலேஜ் ஃப்ரெண்டா?
காலேஜ் தான்.
ஓ, அப்போது நம்ம ஊர் கிடையாதோ?
இல்லை இல்லை, நம்ம ஊர் தான், தமிழ் பையன்தான்.
சரி, அவனை பற்றி சொல்லு.
நீங்கள் சொன்னீங்களா அதே மாதிரி தான் எனக்கும் அவனுக்கும் ஒரே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு. என்ன நான் அவனை லவ் பண்ணுறத விட அவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்ன சந்தோஷம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவன்கிட்ட தான் போய் சொல்லுவேன். ரொம்ப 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 நல்ல பையன்.
நந்தினி, உண்மையாவா சொல்லுங்க?
ம் ஆமாத்தா, உண்மையிலே ரொம்ப நல்ல பையன். என்ன நல்லா பார்த்துக்குவான்.
சரி, பையன் ஃபோட்டோ இருந்தால் காட்டுவியா?
இல்லை, இப்போதைக்கு பையன் ஃபோட்டோ காட்டுற ஐடியால நானும் இல்லை. நந்தினி, ஏ நந்தினி, ஒரு நிமிஷம் இங்கே வாயேன். என்ன எங்கள் அத்தை கூப்பிடுறாங்க, நான் போகிறேன், பாய்.
எது உங்கள் அத்தையா? அது எங்கள் அம்மா.
இருந்துட்டு போட்டோம், எனக்கு அத்தை தானே, என்ன கூப்பிட்டாங்க, நான் அப்புறமா வரேன், பாய்.
ஏ நந்தினி, யாருன்னு சொல்லிட்டு போ.
சாரி அத்தா, முடியாது. அந்த பொண்ணு யாருன்னு நீங்கள் சொல்லுங்க, அப்போ பையன் யாருன்னு நானும் சொல்லுவேன்.
நந்தினி ஒரு நிமிஷம் நில்லு. இவ உண்மையிலே ஏதாவது பையனை லவ் பண்ணுறாளோ? யாருன்னு தெரியலையே, கேட்டால் சொல்லவும் மாட்டா. ஆ சரி சரவணன், ஓகே, நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆ சரி, நான் இங்கே ஊருக்கு வந்திருக்கேன் இல்லையா, ஒரு ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. ஆ சரி, ஓகே, வைக்கட்டா? ஆ சரி.
என்ன சிந்து பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஃபோன் பேசிட்டு இருந்தீங்களா அதான் அப்படின்னு நின்றுட்டு இருந்தேன்.
ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸ்லேருந்து சரவணன் ஃபோன் பண்ணியிருந்தாரு, அதான் பேசிட்டு இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணவே இல்லை, அதான் சரி பேசிடுவோன்ட்டு கூப்பிட்டேன்.
ஏங்க நீங்கள் என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க? இன்னும் ஒரு ரெண்டு நாளில் நாங்களே திருப்பி வந்திருக்குவோம்ல.
ஏன் சிந்து உங்களை எல்லாம் பார்க்கணும் போலே இருந்துச்சு. சரி நம்மளும் இங்கே வந்தால் எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்குமே, நீயும் சொன்னியே எல்லாரும் இருக்காங்க நீங்கள் மட்டும்தான் இல்லை அப்படின்ட்டு, அதை சரி பிள்ளைகளையும் பார்த்துட்டு போகும்போது உங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். என்னாச்சு சிந்து, உனக்கு மூஞ்சியே சரியில்லையே, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, திடீர்னு நீங்கள் வந்திருக்கீங்களா அதான் என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
சொன்னோம்ல அதான் காரணம்.
அப்படியா? ம் சரிங்க.
சிந்து உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், வா இங்கே வந்து இரு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
வா சிந்து இங்கே வந்து இரு, இவ்வளோ நாளாச்சு உன்கிட்ட நல்லா பேசி.
ம் என்னங்க சொல்லுங்க.
ஏன் சிந்து இப்படி இருக்க? வந்ததுலேருந்து உன் மூஞ்சில ஒரு சிரிப்பே கிடையாது.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்ன விஷயம் சொல்லுங்க.
சிந்து, நான் ஃபாரின்ல இருக்கும்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டுன்னு நான் சொல்லியிருந்தேன்ல. ஆக்சுவலாக அவன் வந்து என் காலேஜ்லேருந்தே என் கூட ஃப்ரெண்டு தான்.
யாருங்க?
அவர் பேர் செல்வகுமார்.
ஆ ஆமாம், நீங்கள் சொல்லியிருக்கீங்களா உங்கள் கூட ஃபாரின்ல நீங்கள் ஒன்றா தானே இருந்தீங்க.
ஆமாம், அவங்க இப்போவும் அங்கே தான் இருக்காங்க, அமெரிக்காவில் தான் இருக்காங்க. நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே அவங்க பையனை கூட்டிகிட்டு இந்தியா வந்திருந்தாங்க.
அப்படியா? நம்ம வீட்டுக்கு வந்தாங்களோ?
இவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஃபேமிலியாக அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்களா, பையனும் அங்கேயே படித்து அங்கேயே வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கானா. அவன் பேரு ஹரீஷ்.
அப்படியா?
ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்தாங்கல்ல, அப்படியே அவங்க நம்ம வீட்டில் ஒரு நாள் ஸ்டே பண்ணாங்க. நானும் தனியாக இருந்தேன், சரி அப்படின்ட்டு ஸ்டே பண்ணி அன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம வீட்டில். அப்போ தான் நம்ம வீடெல்லாம் சுற்றி பார்க்கும்போது பிள்ளைங்க ஃபோட்டோ பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஜனனியை ரொம்ப பிடிச்சி போச்சான். அவங்க பையனுக்கு ஜனனியை கல்யாணம் பண்ணி வைக்குவீங்களா அப்படின்னு கேட்டவ.
நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க, கல்யாணமா?
ஆமாம் சிந்து, பையன் ரொம்ப நல்லா இருப்பான், நல்ல பையன் தெரியுமா, நம்ம ஜனனியை நல்லா பார்த்துப்பான். நான் என் கண்ணால் பார்த்தேன் அவங்க அம்மா அப்பாவை அவன் எப்படி தாங்குறான்னு தெரியுமா. அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வரல தான், அவங்க அப்பா கூட தான் வந்திருந்தான். அவங்க அப்பாவை ஒரு வேலை பண்ண விட மாட்டேங்கிறான். பேரண்ட்ஸை நல்லா பார்த்துக்கிற பசங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணையும் நல்லா பார்த்துப்பாங்க.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் நீங்கள் திடீர்னு கல்யாணம்னெல்லாம் சொன்னா?
கல்யாணம் இப்போவே பண்ணி வைனெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அவங்களுக்கு ஜனனி ஃபோட்டோ பார்த்தது ஜனனியை ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம பிள்ளையை எப்படி வளர்த்துருக்கோம் தெரியுங்களா, அவன் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே போகிற இடத்துலயே நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கணும்னு தான் என் ஆசை. அதுக்கு ஏற்ற குடும்பம் தான் அவங்களும். கல்யாணம் பண்ணி வச்சா அவளை அப்படியே ஃபாரின் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அவளுக்கும் அங்கே செட் ஆகிடும்.
ம் ம் செட் ஆகிடும். நீங்கள் தான் நினச்சிட்டு இருக்கீங்க.
என்னாச்சு சிந்து?
இங்க நீங்கள் இந்த பேட்சை விடுங்க, இந்த கல்யாணம் எல்லாம் நடக்காது.
யா சிந்து, நல்ல பையன் நல்ல குடும்பம், வேற என்னதான் வேணும்? நம்ம பிள்ளை போகிற இடத்துல சந்தோஷமா இருக்கணும் தானே நம்ம நினைச்சிட்டு இருப்போம்.
ஆமாங்க, எனக்கு இந்த சம்மந்தத்தில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் உங்கள் பொண்ணு பண்ண வேலைக்கு கல்யாணம் ஒன்று தான் இப்போ கேடு.
என்ன சொல்லுங்க சிந்து, ஏதாச்சும் சொல்றேன்னா புரியற மாதிரி சொல்லு.
உங்கள் பொண்ணுக்கு ஃபாரின் மாப்பிள்ளைலாம் ஒன்றும் தேவை கிடையாதுங்க. இந்த மாதிரி ஏதாவது கிராமத்தில் இருக்கிற ஏதாவது பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
என்ன சொல்லுங்க சிந்து நீ?
இப்போ எதுக்கு நீங்கள் கோவப்படுறீங்க?
என்ன இந்த மாதிரி எந்த வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு ஊர்லயா நான் என் பிள்ளைய கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்? அவெல்லாம் இருந்துக்கிட மாட்டா. எப்படிதான் இவ்வளவு நாள் இங்க இருந்தானே எனக்கு தெரியல.
ஏங்க நீங்கள் எவ்வளோ நாள் கழிச்சு ஜனனியை பார்க்குறீங்க? அவள் பேசுறது நடந்துக்கிறது இதில் எந்த ஒரு வித்தியாசமும் உங்களுக்கு தெரியலையா?
எனக்கெல்லாம் ஒன்றும் அப்படி தெரியல.
அவள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ல இருந்து பேசுகிற பேட்ச்ல இருந்து எல்லாமே மாறி போச்சுங்க. நம்ம மேலையெல்லாம் அவளுக்கு இப்போ பாசமே கிடையாது.
என்ன சிந்து சொல்லுங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உனக்கும் ஜனனிக்கும் எதுவும் சண்டையா?
சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
அப்ப என்னன்னு நேரடியா சொல்லிடு. எனக்கு இந்த சுத்தி வளைச்சு பேசுறதெல்லாம் பிடிக்காது சிந்து.
ஏங்க நான் உங்ககிட்ட சொல்லுங்க, ஆனால் அந்த பிள்ளைகிட்ட எதுவுமே கேட்காதீங்க இப்போதைக்கு.
என்னன்னு சொல்லு.
ஏங்க அவ ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணுதாங்க, அதுவும் இந்த ஊரில்.
சிந்து,
உண்மையாக தான் சொல்லுங்க.
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். தேவையில்லாம எதோ கேட்டுட்டு யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு வந்தெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத. ஜனனியை பத்தி இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை நீ தப்பா பேசுனேன்னு வச்சுக்கோயேன், எனக்கும் உனக்கும் சரி வராது.
நான் ஒன்று யாரும் சொல்லதை கேட்டு சொல்லல, என் காதால கேட்டது என் கண்ணால் பார்த்ததை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன பார்த்த, என்னது கேட்ட, எதுக்கு என் பிள்ளைய பத்தி இப்படி தப்பா பேசிட்டு இருக்க? அவெல்லாம் இந்த மாதிரி தப்பான இதுல போகவே மாட்டான்.
நான் கண்ணால் பார்க்கறதும் கேட்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் என் பிள்ளைய பற்றி தப்பாக நினச்சதே கிடையாது. அவள் அந்த மாதிரி போக மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அவள் ஒரு பையன் கூட ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க. நான் அதை முழுசாக கேட்டேன். நான் இங்கேருந்து போனதுக்கப்புறம் என்னால் உங்களை பார்க்க முடியாது, பேச முடியாது அப்படி இப்படின்னு எதேதோ பேசிட்டு இருந்தா.
ஃப்ரெண்டா கூட இருக்கலாம்.
ஃப்ரெண்டு கிடையாதுங்க. நான் இந்த விஷயம் பற்றி ஆதிக்கிட்ட போய் கேட்டேன். உங்கள் மருமகன் தானே, நீங்களே போய் கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க.
ஆதியா?
ஆமாங்க, ஆதிக்கும் இந்த விஷயம் பற்றி நல்லாவே தெரியும். ஆனால் அந்த பையன் யாருன்னு மட்டும் அவன் சொல்லவே மாட்டேங்கிறான். எங்களுக்கெல்லாம் தெரியுன்ற விஷயம் ஜனனிக்கு தெரியாது. நாங்கள் அவளை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அவள் இப்போல்லாம் அதிகமாக ஃபோனில் பேசுறது கிடையாதுன்னு நினைக்கேன். நாங்கள்லாம் இந்த மாதிரி இல்லாத டைமில் எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிட்டே தான் உட்காந்துட்டு இருப்பா.
எனக்கு இதெல்லாம் நம்பவே முடியல சிந்து. சரி, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சு ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? நீங்க வந்து சிந்து இவகிட்டே ஜனனிக்கிட்டே டைரக்டா பேசிருக்கலாம்ல.
யார் என்னன்னு தெரியாமல் எங்களால் டேரெக்டாக பேச முடியலங்க. அதனால தான் நாங்கள் அப்படியே இருக்கோம். பையன் யார் அப்படின்றது எங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. அது மட்டும் கிடையாது, நீங்களே பாருங்களேன். பாம்பேல இருக்கும்போது நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் உங்கள் பின்னாடியே அவள் சுற்றிட்டு இருப்பா, அப்பா அப்பா அப்படின்ட்டு. இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. உங்ககிட்ட அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினா அவ்வளோதான். இப்போ போய் பாருங்க, ஏதோ ஒரு மூலையில் ஃபோனை நோண்டிட்டே உட்காந்துட்டு இருப்பா.
நீ சொல்றது
என்னை விட நந்தினியை விட மற்ற யாரை விட உங்கள் மேலே தான் அவளுக்கு பாசம் மரியாதை எல்லாமே இருக்குது. ஆனால் உங்ககிட்டே அவள் இவ்வளோ நேரமாக வந்து பேசாமல் இருக்காங்கன்னா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அவள் எந்த அளவுக்கு சேஞ்சாக இருக்கா அப்படின்ட்டு.
சிந்து, எனக்கு இதெல்லாம் கேட்டுட்டு கை கால்லாம் நடுங்குது.
உண்மையாங்க, இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி அது எந்த பையனாச்சும் அட்லீஸ்ட் தெரிஞ்சதுன்னா அந்த பையன்கிட்டே போய் பேசி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு தான் போகணும். இதுக்கப்புறம் நம்ம பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி எல்லாமே சரியாயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சொல்கிற அந்த பையனுக்கே நம்ம ஜனனியை கல்யாணம் பண்ணி இங்கே இந்த எந்த ஊர்லேயும் அவள் இருக்க வேணாம், அவளை இங்கேருந்து அனுப்பி விட்டுறலாம்.
என் பொண்ணு அவ என்ன மீறி எதுவும் பண்ண மாட்டா. அவ இந்த மாதிரி எல்லாம் தப்பான பொண்ணு கிடையாது.
ஏங்க நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம்.
சிந்து
வாங்க அண்ணே.
வாங்க மச்சான். சிந்து என்னாச்சு? ஏன் நீங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, ஜனனி விஷயம் பற்றி நான் அவங்கக்கிட்ட சொன்னேன்.
என்ன சிந்து, என்ன யாதுன்னு கிளியரா தெரியாம நீயும் அவர்கிட்ட சொல்லி அவரையும் என்ன பாரு அவங்க எப்படி நிக்கிறாங்கன்ட்டு.
எனக்கு வேற வழி தெரியல அண்ணே. இவர் வந்திருக்கிறதே ஜனனிக்கு ஒரு கல்யாண பேச்சு விஷயமா தான்.
என்ன
ஆமாம், இவர் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஜனனியை கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு கேட்டிருக்காங்களாம். அந்த ஒரு விஷயம் சொல்ல சந்தோஷத்தில் தான் அவர் அங்கேருந்து இங்கே வந்திருக்காரு. அவர் பொண்ணு இங்கே பண்ணுற வேலையெல்லாம் அவருக்கு தெரியாதுல்ல, அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
மச்சான், நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவ ஏதோ ஒரு பையன்கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் இவங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணி வச்சிருக்காங்க. இன்னுமே அவகிட்ட நாங்க இதை பத்தி டேரக்டா பேசவே இல்லை. நானும் அதான் சொல்லிட்டு இருந்தேன், என் பொண்ணு அந்த மாதிரி எல்லாம் பண்ற பொண்ணே கிடையாது. ஜனனியை பத்தி எங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி என்ன பையனை தெரிஞ்சுட்டு நானே அந்த பையன்கிட்ட பேசி எல்லாத்தையும் நான் இது பண்ணி விட்டுருவேன். எப்படியாவது அந்த பையன் யாருன்னு ஆதிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆதிக்கு அந்த விஷயம் தெரியும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இப்போ அவன் எங்ககிட்ட சரியாக பேசுறது இல்லை. ஏன்னா அந்த நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயம் பற்றி நாங்கள் பேசுனதுனால அவன் கொஞ்சம் கோவமா இருக்கான். மச்சான் அதை பற்றி நான் பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அவனுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் என் பிள்ளைய அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வச்சா போதும். அப்படி இல்லைன்னா எதுவும் பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ஜனனி விஷயத்தை பற்றி நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்.
பேசாம அவகிட்டே கேட்டுருவோமா?
அப்படி அவகிட்ட எல்லாம் கேட்டா அவ ஒன்றும் சொல்ல மாட்டான். சரி இப்போ நீங்கள் வாங்க, நம்ம இதுக்கு ஒரு முடிவு இன்னைக்கே இது பண்ணலாம். நம்ம எப்படியாவது தெரிஞ்சுக்கலாம் விடுங்க.
ம் சரி அண்ணே.
மச்சான் நீங்கள் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் சின்ன விஷயம்தான். இருந்தாலும் ஒரு மாதிரி பயமா இருக்கு. பயப்படுற அளவுக்குலாம் எதுவும் கிடையாது. நான் எப்படியாவது இன்னைக்கு ஆதிக்கிட்ட இந்த விஷயம் பத்தி பையன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
ம் சரிங்க அண்ணே.
சரி இப்போ நீங்க வாங்க, நான் அம்மா சாப்பாடுலாம் பண்ணியாச்சு, சாப்பிடுவோம்.
ஆ சரி. இது சத்யா, நீ உறங்கிட்டியா? இல்லை நந்தினி, எனக்கு உறக்கமே வர மாட்டேங்க, எல்லாரும் உறங்கியாச்சு. ஆமாம் சத்யா, எனக்கு பயமா இருக்கு. ஆமாம், காலையில் அந்த வீட்டில் நடந்தது யோசிச்சு தானே. ஆமாம் சத்யா, சுவாபி வேற நல்லா பயந்துட்டா. ஆனால் அந்த பிள்ளை எப்படி தூங்குன்னு பாரு. ஆமாட்டி, நல்லா குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. இவளுக்கு பயமே இல்லை போல இருக்கு. அங்கேருந்து வெளியே வந்து ஏதோ கதை கதையா விட்டு நம்மளை பயமுட்டி விட்டுட்டா. ஆமா, இப்போ அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கா பாரு. இது சத்யா, என்ன சவுண்ட் அது? நந்தினி, உனக்கும் கேட்டுச்சா? ஏதோ ஊன சவுண்டு கேட்டுச்சுல. ஆமாட்டி, எனக்கு பயமா இருக்கு, எங்க கேக்குது தெரியல. ஏட்டி, எனக்கு பயமா இருக்கு, நான் அம்மா கிட்ட போக போறேன். சத்யா, கொஞ்சம் அந்த ஜன்னலுக்கிட்ட பாரு.
நீங்க எல்லாரும் என் வீட்டுக்குள்ள வந்து தப்பு பண்ணிட்டீங்க. உங்க யாரையும் நான் விட மாட்டேன். அமைதியா தூங்கிட்டு இருந்த என் குடும்பத்தை நீங்க தட்டி எழுப்பி விட்டுட்டீங்க. இனிமே எங்க கையில இருந்து உங்க குடும்பத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
அம்மா காப்பாத்துமா, ஏம்மா காப்பாத்துமா, அம்மா காப்பாத்துமா, ஏம்மா காப்பாத்துமா. ஏட்டி நந்தினி, சத்யா, எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? அக்கா, ஜன்னலுக்கிட்ட பேய் நிக்கி. எது ஜன்னலுக்கிட்ட பேய் நிக்கா? ஜன்னலுக்கிட்ட யாருமே இல்லையே. ஜன்னலுக்கிட்ட யாருமே இல்லை நந்தினி, நீ எதுவும் கனவு கண்டிருப்ப. எது, நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கனவா காணுமோ? நந்தினி, சத்யா, ரெண்டு பேரும் எந்திரிங்க. நீங்க அப்படி பயப்படக்கூடிய ஆளெல்லாம் கிடையாது. எதுக்கு இன்னைக்கு இவ்வளோ பயந்து அழுதுட்டு இருக்கீங்க? அது வந்து அது வந்து அக்கா, நாங்க காலையில பாட்டி சொன்னாவெல்லாம் அந்த ஆத்துக்கிட்ட ஒரு வீடு இருக்குன்னு சொல்லி அங்கே போவாதீங்க, அது பக்கத்துலன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. ம் ஆமா. ஆ நீங்க? நாங்க அந்த வீட்டுக்குள்ள போனோம். என்ன சொல்றீங்க ரெண்டு பேரும்? ஆமா, ஆதி தான் எங்களை கூட்டிட்டு போனா. அவன் கூட்டிட்டு போனா உங்களுக்கு அறிவு எங்க போச்சு? பாட்டி தான் அந்த பக்கம் போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, அதே மாரி நீங்க எல்லாரும் போயிருக்கீங்க. அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறமா தெரியல, ஆனா நைட்டு தூங்குறதுக்கு அந்த டைம் தான் பயமா இருக்கு.
இப்ப கொஞ்சம் முன்னாடி அந்த விண்டோ கிட்ட யாரோ நின்ன மாதிரி இருந்துச்சு. பண்றது எல்லாம் வேண்டாத வேலை, அதுக்கப்புறம் இங்க வந்திருந்து அழுதுட்டு இருக்க வேண்டியது. அம்மாக்கு அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் சொல்லுங்க? அக்கா யார்கிட்டையும் சொல்லாதக்கா. சொல்லாம இப்படி பயந்து பயந்து அழுதுட்டே இருக்க போறீங்களா? நாங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து படுத்துக்கிறோம். எல்லாம் வேண்டாத வேலை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் சின்ன பிள்ளைங்கன்னு நினைப்பா ரெண்டு பேருக்கும். சும்மா அழுதுட்டே இருக்காதீங்க. யாராச்சும் பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் கேட்பாங்க. பேசாம படுத்து உறங்குங்க. யாரையும் எதுவும் பண்ணாதீங்க, யாரையும் எதுவும் பண்ணாதீங்க. நான் வாரேன், நான் உங்க கூட வாரேன். ஆனா யாரையும் எதுவும் பண்ணாதீங்க. இவ என்ன தூக்கத்துல புலம்பிட்டு இருக்கா? இவளும் உங்க கூட வந்தாளா? அது கேட்டதுக்கு பதில் வரல. இவங்க உங்க கூட வந்தாங்களான்னு கேட்டேன். ஆமா, நாங்க எல்லாரும் தான் போனோம். உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு. வேண்டாம் வேண்டாம், அவங்கள எதுவும் பண்ணாதீங்க, அவங்கள எரிச்சிடாதீங்க. இவ என்ன புலம்பிட்டு இருக்கா? நான் வாரேன், இப்பவே வாரேன். நீங்க இன்னும் தூங்கலையா? ஏன் எந்திரிச்சிருக்கீங்க? எல்லாம் நீங்க காலையில பண்ணி வச்ச வேலை தான். என்னாச்சு அக்கா? நீங்க எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு வந்ததுல இருந்து எல்லாருக்கும் கெட்ட கனவா வருது. நான் இதுங்க ரெண்டு பேரும் விண்டோ கிட்ட யாரா நிக்காங்கன்னு சொல்லி அழுதுட்டே எந்திரிச்சிருக்கு. ஆனா அவ தூக்கத்துல ஏதோ புலம்பிட்டே இருக்கா. இல்ல அந்த வீட்ல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உனக்கு தெரியுமா, பாட்டி சும்மாவா அங்கே போக கூடாதுன்னு சொன்னாங்க உங்ககிட்ட? ஆதிய காலையில பாக்கட்டும், அவனுக்கு குடுக்குற அடியில இருக்கு. இருங்க இருங்க, நான் நான் இப்ப வந்துருவேன். இவ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. இந்த பிள்ளை எங்க எந்திரிச்சு போவு? தூக்கத்துல நடந்து போற போல இருக்கு. சுவாமி அவளை பொடி. சுவாமி சுவாமி போவாத சுவாமி, நில்லு. எங்க போற தூக்கத்துல? என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் அதுகிட்ட போகணும். இல்லைன்னா உங்க எல்லாரையும் அது சாகடிச்சிரும்.